நம்மளுடைய உடற்கூறும் மனக்கூறும் ஒன்றிணையணும். நம்ம யோகத்தில் நம்மளுடைய உடற்கூறு, மனக்கூறு, உணர்வுக்கூறு இவைகள் ஒன்றிணையணும். நாடி நரம்புகளில் மிக வேகமாக வேலை செய்கின்றது. நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களுக்கு, அப்புறம் பார்க்கினிசம் அப்படிங்கக்கூடிய நோய் தொற்று உள்ளவர்களுக்கு எல்லாமே இது நல்ல வேலை செய்யக்கூடிய ஒரு முக்கிய. நாடு சமாதானமாக இருக்கணும், மக்களுக்கு நான் ஒரு பிரார்த்தனை வைக்க சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிரார்த்தனையோடு அவங்க வச்சாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான மேன்மையும் கிடைக்கும். இன்று நாம் ஒரு உலகளாவிய ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னால் அதிலிருந்து சமாதானமாக எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இறைவன்ட்ட ஒரு பிரார்த்தனை வைத்தேன். அப்போது எனக்கு தோன்றிய இந்த முத்திரையை நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லித்தரேன். இந்த பிரார்த்தனையினுடைய பலன் என்ன அப்படின்னு கேட்டால், இது நம்ம உடற்கூறு சாத்திரத்தில் எந்தெந்த இடத்துல எங்கெங்கே தடைகள் இருப்பதோ, அதாவது நாம் அடைய வேண்டிய இலக்கு, நியாயமான இலக்குகள் அனைத்தையும் நாம் அடையலாம். நம்ம நம்ம தகுதிக்கு தக்கன, நம்ம வாங்கி வந்த வரத்திற்கு தக்கன, நம்மளுடைய பிராரத்த கர்மாக்கள் முன் செய்த அந்த வினையை கழிப்பதற்குத்தானே இறைவன் தனு கரண புவன போக்கியம் கொடுத்துருக்கான். தனுன்னா இந்த உடம்பு, கரணங்கள்னா அதாவது ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், அந்த கரணம், சுவை, ஒளி, ஊறு, ஓசைனா, இது எல்லாம் 36 தத்துவங்களும் இறைவன் எதுக்கு கொடுத்துருக்கான்னா என்னை உணர்ந்து கொள் அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்குறான். அது அவைகள் ஒன்றுக்கொன்று போராடி எப்பவும் யாருடைய வளர்ச்சியாவது கண்டு பொறாமப்படுது, யாருக்கு நன்மை நடந்தாலும் நமக்கு அது நடக்கலையே அப்படின்னு அது நினைக்கி போராட்டம் போராட்டம் போராட்டம், வாழ்வில் மிகுந்த போராட்டம். 1947 நாம் சுதந்திரம் வாங்கினோம். நாம் சுதந்திரம் வாங்கும்போது எவ்வளவு ஜனத்தொகை இருந்தது, இப்போ நம்ம ஜனத்தொகை எவ்வளவு பெருகி இருக்குது ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். ஆனால் அப்போது நம்மளுடைய சாவு எண்ணிக்கை எப்படி இருந்துச்சு, எத்தனை சதம் இருந்துச்சு, இப்போ எவ்வளவு ஆரோக்கிய வாழ்வின் எல்லையில் நாம் நிற்கிறோம். அதெல்லாம் நம்ம நாடு அவ்வளவு அதீதமான முன்னேற்றத்தை கண்டுள்ளது. நம்ம கூட தான் சுதந்திரம் வாங்கினாங்க. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சல் இவன் மூலமே பயணித்து நாம் அடைந்த வளர்ச்சி என்ன, அவர்கள் அடைந்த தடை என்ன அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பாருங்கள். யாரையும் குறை சொல்வது நமது நோக்கம் அல்ல. அவரவர்கள் பண்பு அவரவர்களுக்கு. இருந்தாலும் நான் உலகளாவிய சிந்தனைக்காக வேண்டி இதை சொன்னேன். நாம் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. எந்தெந்த காலத்தில் எந்தெந்த மகான்கள் தோன்றி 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 ஒரு தடவை ஒரு அருளாளர் தோன்றினார், அவரோடு முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது இல்லை நம்ம சமயம்.
காலத்திற்கேற்றவாறு எங்கெங்கே வந்து எதுக்கு தடை ஏற்படுகின்றதோ, இப்போ பௌத்தம் தோன்றியது, சமணம் தோன்றியது, களப்பிரர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்தாங்க. எந்த காலகட்டத்திலும் நாம் அழிந்து விடாமல் நிலைத்து நிற்பதற்கான ஒரு சூழ்நிலை நமக்கு இருந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்ம ஆச்சாரியா பெருமக்கள் வந்து நம்மளை வழி நடத்துனது. நீங்கள் வந்து உங்களுடைய கோபதாபங்களை அடக்கி வச்சுக்கோங்க, காமக்குரோதங்களை அடக்கி வச்சுக்கோங்க. சினம், காமம், பொறாமை இவைகள் தவத்திற்கு ஒரு இழுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து தவம்னா என்ன? உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. எந்த உயிருக்குமே உருகன் செய்யக்கூடாது. அப்போ அப்படி மாதிரி உயிர்க்கு உருகன் செய்யாமை உடைய தவசீலர்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் இவங்கெல்லாம் நிறைய இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. நமக்கு வந்து ஒரு சொட்டு போதும். நம்ம அருளாளர்கள் நல்லார் ஒருவர் உளரே. அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து அவங்க ஊதுறாங்க, அவங்க பிராணாயாமம் பண்ணுறாங்க, அவங்க வாசி பயிற்சி பண்ணுறாங்க, அவங்க மந்திர ஜபம் பண்ணுறாங்க, அவங்க யாகம் பண்ணுறாங்க, அவங்க யோகம் பண்ணுறாங்க. அவர்களால் நாம் வாழ்கின்றோம். எங்கேயோ ஒருத்தங்க இருந்து அந்த முறையில் அவர்கள் வாழ்ந்தவர்கள் உலகத்திற்கு ஒரு செய்தி சொல்ல விரும்புகிறாங்க, என்னை கருவியாக கொண்டு அப்படிங்கிற அளவுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கு நம்மளுடைய இந்த முத்திரையினுடைய பலன் என்ன? நம்மளுடைய உடற்கூறும் மனக்கூறும் வந்து ஒன்றிணையணும். நம்ம யோகத்தில் நம்மளுடைய உடற்கூறு, மனக்கூறு, உணர்வுக்கூறு இவைகள் ஒன்றிணையணும். அது நம்ம யோகத்தின் பலன். நாடு நலம் வரணும், மாதம் மும்மாறி மழை பெய்யணும், அது உலக சேமத்துக்கான பலன். நம்ம என்வைன்மெண்டல், நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோம், அங்கே நமக்கு எதிரிடையான அன்பர்கள் இருக்கிறாங்க, நம்ம கருத்தோடு ஒத்து போகாத அன்பர்கள் இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், நம்ம வந்து அக்கா தங்கச்சி கூட, அண்ணன் தம்பி கூட, நட்பு சுற்றத்து கூட, நம்ம கூட ஒத்து போகாத அன்பர்கள் இருக்கிறாங்க. அனைத்து பேரையும் இணைக்கும் ஆற்றல் இந்த முத்திரைக்கு உண்டு. இந்த முத்திரையை வந்து நீங்கள் பக்கத்தில் இருந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஏன் ஏன்னா முத்திரை போடும்போது நிறைய பேர் எங்ககிட்ட இதை வந்து வீடியோவில் எங்களுக்கு சரியாக தெரியலை அப்படின்ட்டுருக்குறாங்க. இப்போ பாருங்கள், இப்போ 5 விரல் நமக்கு ஏற்கனவே முத்திரை வகுப்பு போட்டிருக்கிறோம், முத்திரை புத்தகமும் போட்டு வெளியிட்டிருக்கிறோம். இப்போ இது வந்து நீங்கள் ஒரு 10 நிமிட நேரம், காலையில் 10 நிமிடம் உங்கள் சங்கல்பம், உங்கள் வீடு, உங்கள் என்வாயன்மெண்ட் சுத்தமாக இருக்கணும், நாடு நலமாக இருக்கணும், இது ரெண்டே வச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுடைய நரம்புகள் அனைத்தும் தளர்ச்சியிலேருந்து விடுதலையாகும். அப்புறம் வந்து இப்போ எங்கே திரும்பினாலும் uric acid, uric acid, uric acid, யூரினில் ரத்தத்தில் வந்து யூரியா பிரித்தெடுக்கப்படாமல் சேர்ந்து வந்து கை மூட்டுக்கள் எல்லாத்தையுமே பாதிக்கும். மூட்டுக்கள்லாம் வீங்கிக்கிடுது, கால் மூட்டு வீங்கிக்கிடுது. அவங்களுக்கு ஒரு சாரார் இது என்னன்னே தெரியாமல் வாழ்வின் எல்லையை அடைஞ்சிடறாங்க. ஒரு சாரார் என்னன்னு தெரிஞ்சு இந்த லேப் அந்த லேப் அந்த லேப் அந்த லேப் காணாதுக்கு யூடியூப்பு, அப்புறம் வந்து கூகுள், அப்புறம் வாழ்க்கை முழுதும் தேடி அவங்களும் இவங்களும் ஒரு எண்டுக்கு வந்துடுறாங்க, அவங்களும் ஒரு எண்டுக்கு வந்துடுறாங்க. யுத்தத்தில் எதையுமே கண்டுபிடிக்காமல் போராட்டம் போராட்டம் போராட்டம். உடல் நிலையில் இது எல்லாத்திற்குமே இந்த யூரிக் ஆசிட் அப்படிங்கக்கூடியது நம்ம உடம்புலேருந்து பிரிகிறதுக்கு இது ஒரு ரத்தத்தில் கலக்காமல், யூரியா வந்து ரத்தத்தில் கலக்காமல் பிரிகிறதுக்கு இது ஒரு பயிற்சி. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மோதிர விரல் இது ஏறத்தாழ உங்களுக்கு பார்க்கறதுக்கு குதிரை முத்திரை அப்படிங்கக்கூடிய ஒரு முத்திரையோ அப்படிங்கிற ஐயத்தை தோற்றுவிக்கும். இது செய்கிற முறையை பார்த்துக்கோங்க. 5 விரல் இருக்கா? இப்போ இந்த விரலுக்கு மேலே, அதாவது மோதிர விரல் அப்படிங்கக்கூடிய விரலுக்கு மேலே நடுவிரல் அப்படிங்கக்கூடிய விரலை பதிச்சுக்கிறீங்க. மோதிர விரலுக்கு மேலே நடு விரலை பதிச்சுக்கிறீங்க. இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கிறீங்க. இப்போ சுண்டு விரல் அப்படிங்கக்கூடிய விரலுக்கு மேலே ஆட்காட்டி விரலை பதிச்சுக்கிறீங்க. முதல்ல மோதிர விரலுக்கு மேலே நடு விரலை வச்சுக்கிட்டீங்க. இரண்டாவது சுண்டு விரலுக்கு மேலே ஆட்காட்டி விரலை வச்சுக்கிட்டீங்க. அப்போ இந்த விரலினுடைய அமைப்பு ஏறத்தாழ குதிரை முத்திரை மாதிரி தோன்றலாம், ஆனால் அது அப்படி இல்லை, குதிரை முத்திரை இல்லை. இப்போ இந்த கட்டை விரலை இங்கே வச்சுக்கிறீங்க. இப்போ நமக்கு மனம் அடங்கலமா, நாங்கள் என்னதான் மந்திரத்தை சொன்னாலும் மனம் வந்து ஆடிய திருவை அரை சுற்று சுற்று முன் ஓடிய மனம் ஒரு கோடி நினைக்குது அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. இது இரண்டு கையிலும் செய்யக்கூடிய ஒரு முத்திரை. இது ஒரு முத்திரையோடு இன்னொரு முத்திரையை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கிட்டே நீங்கள் இதை இணைச்சிட்டு அவ்வளோ வச்சிடலாம். அங்கே பாருங்கள், ரெண்டு கையிலையும். இப்போ இந்த கையில் வச்சுட்டு இந்த கையில் வைக்கிறதுக்கு இதை கொஞ்சம் சப்போர்ட்டிவாக வச்சிங்கன்னா இது நின்றுக்கிடும். குதிரை முத்திரையில் கூட இவ்வளோ வேகமாக நிற்கிறது இல்லை. அது வந்து 4-5 தடவை வலிக்கிக்கிட்டே போகும். அப்புறம் தான் நீங்கள் செம்மைப்படுத்தணும். அப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா நாடி நரம்புகளில் மிக வேகமாக வேலை செய்கின்றது. நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களுக்கு, அப்புறம் பார்க்கினிசம் அப்படிங்கக்கூடிய நோய் தொற்று உள்ளவர்களுக்கு எல்லாமே இது நல்ல வேலை செய்யக்கூடிய ஒரு முத்திரை. அப்போ இந்த முத்திரையை நீங்கள் வந்து எப்படி வச்சுக்கணும்? இப்போ கட்டை விரலை இதுக்கு மேலே வச்சுக்கிறீங்க. அப்போ 5 விரல்களும் சேர்ந்துக்கிடுது. பட் இதில் விரல் நுனி எதில் சேருதுன்னா சுண்டு விரலோடு கட்டை விரல் சேருகின்றது. இதில் வட்டமாக நீங்கள் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணால் போதும். நீங்கள் வழுக்கிட்டு போயிடும். நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணால் அதில் எல்லாமே நல்ல சிறப்பாக முடிஞ்சிடும். இந்த முத்திரைக்கு சமாதான முத்திரை அப்படின்னு சொல்லி எனக்கு இது முத்திரை பேர் தெரியலை குழந்தைங்களா. நான் இறைவன்ட்ட ஒரு விண்ணப்பம், நாடு நலம் வரணும், நாட்டு மக்கள் நலமாக இருக்கணும்னு சொல்லும்போது எனக்கு எப்படி இந்த முத்திரைகள் வந்து தோற்றுவாயாக. நான் படித்ததெல்லாமே ஒரு 50 வருஷம் ஆயிடுச்சு படித்து, எனக்கு நினைவில் இல்லை.
ஆனால் எனக்கு முன்னால் இந்த முத்திரைகள் எல்லாமே வந்து யாரோ ஒருவர் வச்சு காமிக்கிற மாதிரி எனக்கு ஒரு தோற்றம் வருகின்றது. அதனுடைய அடிப்படையில் நான் உங்களுக்கு இதை செய்கிறேன். இன்றைக்கி நாடு சமாதானமாக இருக்கணும், மக்களுக்கு நான் வந்து ஒரு பிரார்த்தனை வைக்க சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிரார்த்தனையோடு அவங்க வச்சாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான மேன்மையும் கிடைக்கும் அப்படிங்கிற அளவில் நீங்கள் இதை வந்து கொண்டுட்டு போங்க. அங்கே பாருங்கள், இப்போ இந்த மோதிர விரல் இருக்குது, அந்த விரலுக்கு மேலே நடு விரலை வைக்கிறீங்க, மோதிர விரலுக்கு மேலே நடு விரலை வைக்கிறீங்க. இது வெளிப்பக்கமாக நடக்கும். உள்பக்கமாக ஆட்காட்டி விரலுக்கு மேலே சுண்டு விரலை வைக்கிறீங்க. உள்பக்கமாக ஆட்காட்டி விரலுக்கு மேலே சுண்டு விரலை வைக்கிறீங்க. வளைச்சு தெரியுதா? ஆட்காட்டி விரலுக்கு மேலே சுண்டு விரல், அப்புறம் சுண்டு விரல் நுனியோடு இந்த கட்டை விரல் நுனியை இணைச்சிக்கிறீங்க. இவ்வளவே தான். இதே தான் ரெண்டு கையிலும் வைக்க போகிறீங்க. இவ்வளோ தான் ரெண்டு கையிலும் வைக்க போகிறீங்க. மிக எல்லை குதிரை முத்திரை மாதிரி கொஞ்சம் கடினமான முத்திரை இல்லை, இது ரொம்ப லகுவான முத்திரை தான். இது நம்மளுடைய நாடி நரம்புகளில், நம்ம மனதில், அந்த கரணத்தில் எல்லாத்துலேயுமே வேலை செய்து நம்மை தூய்மைப்படுத்தக்கூடியது. இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு தீபத்தை ஏற்றி காலை மாலை இரண்டு வேளையும் தீபம் ஏற்றி அது முன்னிலையிலிருந்து நாட்டு மக்கள் நலம் பெறணும், என்னுடைய பிள்ளைங்க எல்லாம் நல்ல ஒழுக்கமாக நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், நாட்டுப்பற்றோடு தேசப்பற்று தெய்வப்பற்று இரண்டும் இரண்டு கண்களாக கொண்டு வாழணும் அப்படின்னு எல்லா மக்களும் ஒரு விண்ணப்பம் வைத்துக்கொண்டு இந்த முத்திரையை செய்து வழிபட்டு வந்தால் மிகுந்த பலன் அடையலாம் குழந்தைங்களா.